Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Sir, NDA, AIADMK, Edappadi Palaniswami ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி ஒரு மெகா கூட்டணியும் வடிவம் எடுத்துருச்சு அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? அதில் ttv தினகரன், அதிமுக, பாஜக இந்த கூட்டணிக்குள்ளே வந்திருக்கிறது இந்த கூட்டணிக்கு ஒரு பலம் சேர்ப்பதாக கருதுறீங்களா?
கண்டிப்பாக ttv தினகரன் வர்றது பலம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த அணி இப்போ செட்டில் ஆகிருக்குது. admk 20 விழுக்காடு தான், பார்லிமெண்ட் வேறு சட்டமன்றம் வேறுங்கிறது உண்மைதான். கடந்த முறை வந்து பாராளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்தது. 53 விழுக்காடு ராகுல் காந்தி தலைமையில் எடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் தலைமையை முன்னிறுத்தி 47 விழுக்காடு வாக்கு தான் எடுத்திருந்தாங்க. அது ஸ்டாலின் தலைமையை முன்னிறுத்தி எடுத்த வாக்கு, ஒரு சீஃப் மினிஸ்டர் முன்னிறுத்தி எடுத்த மக்களவைத் தேர்தல் தான். அதே மாதிரி edappadi யும் சிஎம் கேண்டிடேட் இல்லாமல் 20 விழுக்காடு எடுத்திருந்தார். அது ரெட்டலைக்கான ஓட்டல்ல, edappadi பழனிசாமிக்கான ஓட்டு தான். அதே மாதிரி சீமானும் 8 விழுக்காடு வாக்கு எடுத்திருந்தார். சின்னம் கடைசியில் கொடுத்தாலும் seeman தலைமைக்கான ஒரு வாக்கு தான். இதில் seeman தென் மாவட்டங்களில் 30,000 ஓட்டு edappadi பழனிசாமியோட அதிகம். புதுச்சேரியில் edappadi யை 4வது தள்ளிட்டார், விளவங்கோடு இடைத்தேர்தலில் 4வது தள்ளிட்டார், கன்னியாகுமரி மக்களவையில் 4வது தள்ளிட்டார். 2019 மக்களவைத் தேர்தலோடு நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக சில இடங்களில் வெற்றி பெற்றது, பல இடங்களில் ரெண்டாவது வந்து எங்கேயும் மூணாவது கூட போகல. கமலஹாசன்கிட்டயோ தினகரங்கிட்டையோ சீமான்கிட்டையோ மூணாவது கூட போகல. அப்போ seeman 4வது 5வது தான் வந்தார். இன்னைக்கு வந்து seeman கிட்ட வந்து ஒரு இடைத்தேர்தலில் 4வது போயிட்டாங்க. அதுவும் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே seeman வாக்கெடுத்த இடத்துல edappadi யை வந்து கீழே தள்ளியிருக்கார். இதுதான் தமிழக பத்திரிகை உலகில் ஊடக உலகத்தில் அராஜகம், அட்டூழியம், உண்மையை மறைக்கக்கூடிய இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் பிஹேவியர் வந்து தெளிவாக நடக்குது. edappadi பழனிசாமியை பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் seeman பலகீனப்படுத்தி 8.3 வந்துட்டாருங்கிற ஒரு தகவல் வந்து திட்டமிட்டு நயவஞ்சக எண்ணத்தோடு இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட் பீப்புளால் மறைக்கப்படுது. அந்த வகையில் நான் என்னோட கணிப்பாக என்ன வைக்கிறோம்னா, 20ங்கிறது edappadi பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே இல்லாமல் எடுத்த ஒரு வாக்கு. அந்த வாக்கு அவருக்கு பலமாட்டு நான் கருதுறேன். ஏன்னா அவங்க இன்னொன்று வந்து சட்டமன்றம் வேற பாராளுமன்றம் வேற, 2021 அதிமுக எடுத்தது அது இதுன்னு சொன்னா 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் எங்கேயும் நீங்கள் மூணாவது போகலையே, இப்போ நீங்கள் நாலாவதே போயிருக்கீங்களே. ஸோ பலம் அதிமுகவுக்கு வந்து 20 விழுக்காடு தான். அந்த 20 விழுக்காடுங்கிறது வந்து வடபலத்தில் ஸ்டாலினை விட அதிகம், தென்பலத்தில் சீமானை விடவும் குறைவு. ஸோ இது வந்து அதிமுகவோட தன்மை எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்து கட்சிங்கிற தன்மையிலிருந்து மாறுபட்டு இருக்குது. ஸோ அதிமுக பேசிக் ஸ்ட்ரென்த்து 20 தான் என்னால் சொல்ல முடியும். பாஜக ஸ்ட்ரென்த்து 11.4. இது என்ன சீட்டு கொடுக்குறீங்களை வச்சு தான் அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர்பிலிட்டி வரும். ஒரு 30 சீட்டுன்னு கொடுத்தீங்கன்னா 4 விழுக்காடு வாக்கு தான் வரும். 4 விழுக்காடு ஓட்டு பாஜகவுக்கு வருதுன்னா அங்கே annamalai லீடர்ஷிப் அடிபடுது. இதுதான் edappadi க்கு நோக்கம். annamalaiங்கிறவர் தலைமை வந்துடக்கூடாது, தன் மகன் மிதுன் பழனிசாமியோட எதிர்கால கனவை annamalai அடிச்சு நொறுக்கிடுவார், அதனால annamalai ஒரு லீடராக இருக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் annamalai எடுத்த 11.4 விழுக்காடு வாக்குக்கு ஒரு 4 விழுக்காடு வாக்குக்குள்ள ஒரு சீட்டை கொடுத்தா எப்படி வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? ஸோ ஓட் டிரான்ஸ்ஃபர்பிலிட்டியை பொறுத்தளவில் பாஜக வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா அதன் பலத்துக்குரிய சீட்டு கொடுத்தாகணும். அது இல்லைன்னா அந்த வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ அவங்க ஒரு நல்ல கணிசமான சீட்டு கொடுப்பாங்கங்கிற ஒரு பார்வை வச்சோம்னா இன்னைக்கு இந்த அணியோட பலம் அதிமுக 20, பாமக anbumani 3, மண்மணி தான் மேஜர் செக்ஷன், அது 4க்கு 3, அது மேஜர் செக்ஷன். அபவ் 3 anbumani கிட்ட தான் இருக்குது. ramadoss கிட்ட பெருசா இல்லைன்னு தான் edappadi முடிவு எடுத்திருக்கிறாரு. மக்கள் பார்வை அதாக தான் இன்னைக்கு இருக்குது. அது ஒரு அணியோட வந்ததுனால அது வந்து சீட் கன்வெர்ட் சக்தி படைச்ச 3 ப்ளஸ் தினகரன் 1. பாஜக நல்ல சீட்டு கொடுத்தா அது ஒரு 5-6 விழுக்காடு வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இன்னைக்கு ஒரு 30 விழுக்காடு பலம் கொண்ட ஒரு அணியாக தான் இது நிற்குது. ஒரு இந்துத்துவா முன்னிறுத்தி பாஜகவை பெருசாக காட்டினீங்கன்னா அந்த 11.4 வாக்குக்குரிய கணிசமான சீட்டை கொடுத்தீங்கன்னா 30 to 35 விழுக்காடு வாக்கு பலம் கொண்ட ஒரு அணியாக தான் இது நிற்குது. இதை தாண்டி இந்த அணிக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஒருவேளை தேமுதிக இதில் வரல, ஏன்னா premaladha vijayakanth சொல்கிறாங்க என்டிஏ கூட்டணியில் இன்னும் ஆட்சி சேர்ப்பது முடிந்துவிடவில்லை அப்படின்றாங்க. அப்போ ஏதோ ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு பார்வை வைத்து கொண்டால் தேமுதிகவும் இந்த கூட்டணிக்குள்ளே வருது, ops வருவார் அப்படின்னு ttv தினகரன் நம்பிக்கை தெரிவிக்கிறார். ஒருவேளை இப்படி வந்தால் இந்த தென் மாவட்டங்களில் ஒரு சரிவு சந்தித்த அதிமுக, ttv தினகரன், ops இப்படி சேரும்போது அதிமுகவுக்கு ஒரு கூடுதல் வாக்குகள், வெற்றி வாய்ப்புகள் அங்கே கொஞ்சம் அதிகம் அப்படின்னு
edappadi தலைமை முக்குலத்தோர் ஏற்றுக்கிட மாட்டாங்க. edappadi தலைமையை ttv நினைச்சாலும் எடுத்துக்க மாட்டாங்க, ops நினைச்சாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் உறுதியாக சொல்றேன். ஏன்னா ஸ்டேச்சர் பெருசு. ttv கமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தார். இன்னைக்கு டம்மி பீஸ் ஆகி கொடுக்கறத வாங்கிக்கிட்டு பரிதாபமா வேர்த்து போய் நிற்கிறார். ops edappadi யை சேர்க்க மாட்டேங்கிறார். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் ttv 5.5 விழுக்காடு வாக்க அவர் ஆர்கே நகர் வெற்றி வீரர், நம்ம அதை மறக்க முடியாது. இது ரெட்டலையும் உதயசூரியனையும் வீழ்த்தி ஒருத்தர் ஜெயிக்கிறாருன்னா அவர் தான் பெரிய ஹீரோ. அந்த ttv 5.5 விழுக்காடு வாக்கு எடுக்கும் போது கூட தென் மாவட்டத்தில் தேனி தொகுதியில் ரவீந்திரநாத் குமார் ஜெயிக்கிறார். மதுரையில் 30 விழுக்காடு ஓட்டு ராஜன் செல்லப்பா சன் ராய் சத்யன் எடுக்கிறாரு. திருநெல்வேலியில் 30 விழுக்காடு ஓட்டை மனோஜ் பாண்டியன் தாண்டாரு. ராமநாதபுரத்தில் சோதரர் நயினார் நாகேந்திரன் பாஜக சார்பாக 30 தாண்டாரு. நல்ல ஓட்டு பாஜக சார்பா. தமிழிசை எடுத்த ஓட்டு, அச்ராஜா எடுத்த ஓட்டோட நல்ல ஓட்டு. நம்ம நாணயமா நேர்மையா சொல்லணும். ஏதோ நாடாரு ரவீந்திரன் துரைசாமி நயினார் நாகேந்திரன் எதுக்குறாரு, அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா கேட்டதை எதுக்குறாரு. நான் எதிர்க்கவே இல்லை. எங்க ஐயா தாணுலிங்க நாடாருக்கும் இந்துக்களின் தந்தை, இந்துக்களின் காவலர் அவருக்கும் கொடுக்கணும்னு தான் நான் சொல்றேன். நான் உண்மையை சொல்றதுனால தான் நயினாருக்கு அந்த சாதனையை நான் சொல்றேன். ஸோ இதெல்லாம் வந்து 2019 சாத்தியப்பட்டது. 21 கூட நத்தம் விஸ்வநாதன் ஜெயித்தார், திண்டுக்கல் சீனிவாசன் ஜெயித்தார், வல்லம்பர் திண்டுக்கல் சீனிவாசன் பிரமலை கள்ளர், செல்லூர் ராஜு பிரமலை கள்ளர், ஆரி உதயகுமார் மறவர், ஓ பன்னீர்செல்வம் மறவர், தென் கிருஷ்ணமுரளி மறவர், எஸ்கே சுப்பையா ஒரு நல்ல அனைத்து மக்கள் மத்தியிலும் செல்வாக்குள்ள ஒரு மறவர், அண்ணன் சிவாஜி குடும்பத்துக்கெல்லாம் வேண்டியவர், அவர் வெற்றி பெற்றார். இப்படி நிறைய பேர் வந்து 21லையும் வெற்றி பெற்றார். 24ல தான் முக்குலத்தோர் வந்து ரெட்டலைக்கு எதிராக போனாங்க. அதுக்கு காரணம் 10.5 ஒரு முக்கிய காரணம். அதோட தாக்கம் பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணப்பட்டது. அதையும் தாண்டி 2024 மக்களவை தேர்தலில் annamalai சொன்னாரு, அதிமுக முக்குலத்தோர் கையில வந்துடும், ttv யை தான் முன்னிலைப்படுத்தினார், கையில வந்துரும்னு அவர் பேசினார். அப்ப அந்த ஆஸ்பிரேஷனல் ஓட்டு வந்து அன்னைக்கு முக்குலத்தோர்கள் வாக்கு வந்து அதிமுகவுக்கு எதிராட்டு என்டிஏக்கு விழுந்தது. அந்த புள்ளியில தான் திருநெல்வேலியில் அதிமுக டெபாசிட் இழந்தது, ராமநாதபுரத்தில் அதிமுக டெபாசிட் இழந்தது. அன்னைக்கு பாஜக கேண்டிடேட்டா நயினார் 30 தாண்டினார். தேனியில அதிமுக டெபாசிட் இழந்தாங்க. அதுல ops வெற்றி பெற்ற இடத்துல ttv நின்று அங்கே ரெண்டாவது இடம் கணிசமான வாக்கெடுக்கார். ttv க்கும் தனிப்பட்ட செல்வாக்கு உண்டு. பெரியகுளம், தேனி அந்த ஏரியா தான். அப்பவே வந்து அவர் அதிமுக அடி வாங்கும் போது கூட அவர் நல்ல வாக்கெடுத்த ஒரு மக்கள் தொண்டாட்டி யாதவர், பல சமூகங்கள் மத்தியில் ttv க்கு இண்டிவிஜுவல் அவர் செல்வாக்கு உண்டு. ops ஜெயித்த இடம் அங்கே வந்து ttv நிற்கிறாரு, அதிமுக டெபாசிட் இழக்குது. ஸோ அதிமுக மிக மோசமாக தென் மாவட்டத்தில் பெர்ஃபார்ம் பண்ணது 2024 தான். 19 அப்படி மோசம் போகல, தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்த மாதிரி தான். 21 மோசம் போகல, ஓரளவு அந்த பகுதிகளில் வந்து பாப்புலர் முக்குலத்தோரும் திருநெல்வேலிக்குள்ள கிருஷ்ணமுரளி, எசக்கி சுப்பையா போன்றவங்களும் கூட அங்கே வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ முக்குலத்தோர் ஓட்டால ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற தொகுதிகளிலே மற்ற தொகுதிகளிலே அவங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது. இங்கே வாஷ் அவுட்டாக போகிறதுக்கு காரணம் இரட்டை தலைமையாக இருந்த ops தள்ளிக்கிட்டு முக்குலத்தோர் 50, வெள்ளாளக்கவுண்டர் 50 இருந்ததுல அபகரிக்கும் தன்மையோட எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் என் ஜாதிக்கு போடு, எல்லாம் என் ஜாதிக்கு போடு, அந்த பதவியா என் ஜாதிக்கு தான், ஒற்றை தலைமையா என் ஜாதி தான். அப்ப எப்படி சார் மற்றவன் போடுவான்? நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் seeman முன்னாடி போறான். இது ஊடகத்துல ஏசி ரூம்ல இருக்க 4-5 பேருக்கு தெரியல. நீங்க மனச்சாட்சி உள்ள ஒத்துக்கிடணுமா இல்லையா? ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடு ஓட்டு எடுத்த seeman நீங்க மக்களவையிலே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம இந்தியாவிலே BSP, INLD, Akali Dal, Aam Aadmi, BRS எல்லாம் கீழே போகும்போது இவர் மட்டும் 3.8 8.2 உயர்த்திட்டாருன்னா edappadi யால பிரயோஜனம் இல்லை நினைக்கக்கூடிய நான் பெனிஃபிஷரி காஸ்ட், அதிமுக தங்களுக்கு பலம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஜாதிகள் seeman பின்னாடி போறான். இதை ஏசி ரூம்ல இருந்துகிட்டு ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு சுமன் ஸ்ரீராமன் சொன்னா எப்படி சார் நியாயம்? நீ நாளைக்கு ப்ரெடிக்ட் பண்ணு ஒன்ன, அது நான் மறுக்க வரல.
நடந்த விஷயத்துல நீ எப்படி மறுக்கிற? இந்த உண்மையின் அடிப்படையில தான் 2024 சீமானுக்கு அதிமுக Edappadi 7 வேட்பாளர்களோட தென் மாவட்டத்தில் 30,000 வாக்கு அதிகம் டேட்டா. ஸோ அவங்க முக்குலத்தோர் வந்து Edappadi பழனிசாமி தலைமைக்கு எதிராக போனது ஒற்றை தலைமையாகி ops நீக்கினால தான் போனாங்க. 10.5 இன்னொரு காரணம். seeman அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த வாக்குக்கான அரசியலை அவர் தெளிவாக பண்ணார். இன்னைக்கு கூட அவரோட பேச்சுகள் எல்லாமே Edappadi யை தென் மாவட்டத்தில் பலவீனப்படுத்த முடியும், Edappadi பழனிசாமி congress உம் பாஜகவுக்கும் நாட்டுக்கு தேவையில்லைன்னாரு. இப்போ அவர் பாஜக கூட கூட்டணி போயிட்டாரு. Edappadi பழனிசாமி விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல நிற்கல, களத்தை விட்டு அவர் ஓடிட்டாரு. அதனால அவரை பலகீனப்படுத்த முடியுங்கிற அடிப்படையில் முக்குலத்தோர் வாக்கை குறி வச்சு seeman களமாடுறாரு. பசும்பொன் தேவரையாவுக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு Edappadi சொன்னது கூட 4.5 வருஷம் நீங்க என்ன செய்தீங்க? இப்போ ops, ttv, sasikala இவங்களெல்லாம் காலி பண்ணதுக்காக அந்த இதுக்காக நீங்க பேசுறீங்கன்னு சொல்றாரு. இதுல முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்தளவுல ops இரட்டை தலைமையில 50-50 இருந்த ஸ்டேச்சரை அடிச்சு Edappadi காலி பண்ணிட்டாரு. அடிச்சதெல்லாம் டான் ஆக்கும்னு என் தம்பி ஒருத்தன் சொன்ன மாதிரி அதை காலி பண்ணிட்டாரு. sasikala அம்மையார அரசியலை விட்டு அகற்றிட்டாரு. தென் ttv யும் எதிராக தான் இருந்தார். bjp வந்து 3 பேரையும் நீங்க ஏத்தீங்கன்னா எப்படி முக்குலத்தோர் ஓட்டு வருங்கிறதுல வேண்டா வெறுப்பா ttv க்கு வந்து ஒரு எஸ் சொல்லியிருக்கிறார். இதுதான் உண்மை. இதுல ttv அவர் எடுத்த வாக்கை தாண்டி பெரிய அளவில் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. என்றாலும் அவர் ஒரு பெரிய ஸ்டேச்சரில் இருந்தவர், ஒரு பொருளாளராக இருந்தவர், அவருக்குன்னு ஒரு தனித்தன்மைகளும் திறமைகளும் உண்டு. அதெல்லாம் மதித்து ஒரு விழுக்காடு ஓட்டு ஜென்ரலாக அவரை வச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் கணக்கு போடுறேன்.
2021 10.5% ஒரு பெரிய அளவுக்கு அதிமுகவுக்கு சேதாரமாக்கவில்லை தென் மாவட்டங்களில் சொன்னால், அந்த இரண்டு தலைமை அந்த ops தள்ளதுனால அந்த பிரச்சனை அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் ttv யை சேர்த்துருக்கனால அதை சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்க்க முடியாதா?
ஒரு விழுக்காடு நான் அந்தஸ்து கொடுக்குறேன். ttv வந்து வாலா இருக்கார், தலையா இருந்தவர் வாலா இருக்கார். annamalai சொன்னது ttv தலையா வருவாருன்னு சொல்லி தான் அந்த ஓட்டை ஆஸ்பயர் பண்ணி எடுத்தார்.
இப்போ annamalai சொன்ன வாக்குறுதி தவறிவிட்டது, இல்லை Annamalai யால் அதை செய்ய முடியவில்லை, அந்த கோபம் ஒருவேளை முக்குலத்தோருக்கு இருக்குமா? அதுவும் பாதிப்பு உண்டாக்குமா?
கண்டிப்பா அவங்க ஆஸ்பிரேஷனோட தான் போட்டாங்க. இப்போ ops க்கும் ttv க்கும் கதை உடைச்சதே modi தான். அது பெரிய அரசியல் பின்னணி உண்டு. Edappadi க்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன்னா அதோட சூத்திரதாரிகளில் நானும் ஒருத்தன், அதோட பெனிஃபிஷரி Edappadi. சூத்திரதாரி நான், பெனிஃபிஷரி நானா நாம் இல்லை, எங்க டீம் பெனிஃபிஷரி Edappadi பழனிசாமி. அதற்கு பிறகு 3 பேரும் இல்லை. அப்ப முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா கொடுக்கலாம். முத்துராமலிங்க தேவர் பாரத ரத்னா கொடுக்கிற நியாயம். வள்ளலார் மாதிரி தூய்மையானவர், அவர் மேல பொய் வழக்கு தான் congress அரசாங்கம் போட்டாங்க. அதே போல ஐயா தெய்வ திருமகன் தாணுலிங்க நாடார், பாரதியார், வஉசி இவங்களும் தகுதியானவங்க தாங்கிற கருத்தை நாம முன்வைக்கிறோம். கவர்மெண்ட் வந்து அந்த ஒரு இதை கூட கன்சிடர் பண்ணலாம். இதற்கிடையில 3 ஸ்டால்வாட்ஸும் இல்லைங்கன்னு சொல்லும்போது ttv இருந்தால் அந்த இடம் வந்து கொஞ்சம் டைல்யூட் பண்ணுங்கிற அடிப்படையில் வேண்டா வெறுப்பா eps ஒத்துக்கிட்டு ttv உள்ள வந்திருக்காரு.
இல்லை, இப்போ இரண்டு பேரும் ஒன்று சேரும்போது விமர்சனங்கள் வைக்கப்பட்டது என்னன்னா, இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வார்களா, ஒரே மேடையில் பிரச்சாரம் பண்ணுவாங்களா அப்படிலாம் கேட்கும்போது அதை தாண்டி அந்த விமர்சனத்தை உடைத்து விட்ட மாதிரி தானே தெரியுது. ஏன்னா modi மேடையில் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, பின்னர் ப்ரெஸ் மீட்டு இரண்டு பேரும் வந்து பரஸ்பரம் பேசிக்கிறாங்க.
இல்ல
அப்படி இருக்கும்போது இதில் எங்கே வேண்டா வெறுப்பு எங்கே வந்துருச்சுன்னு மாதிரி தெரியுது.
என்னங்க ஸ்டேச்சரு? edappadi 20% லீடருங்க. seeman இன்னைக்கு அடிக்கிறார் பாருங்க தினகரனை, மாறி மாறி கூட்டணி போவாங்க. என்னடா கொள்கை இருக்கு, கொள்கையற்ற கோமாளிகள் சந்தர்ப்பாதிகள்னு தினகரனையும் மைண்ட் பண்ணி தான் அடிக்கிறார் seeman. ஏற்கனவே இவர் அந்த பிரபாகரன் அது இதுன்னு அடிச்சார்ல, அப்போ இவர் இதை வச்சு தாக்கி அடிக்கிறாரு. முக்குலத்தோர் கம்யூனிட்டி தன்னை அதை ஏற்றுக்கணும்னு seeman நம்புறாரு. பரப்பன அக்ரகார சிறைச்சாலையில sasikala மேல கொல்ல சதின்னு சொன்னது seeman தான். Fortune favours brave. Dinakaran அதை சொல்லலை. இப்பவும் அந்த சந்தர்ப்பவாத கூட்டணியை அடிச்சு அந்த ஓட்டு edappadi க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுன்னு seeman ரொம்ப நுணுக்கமான அரசியலை பண்றாரு.
ttv ஓபிஎஸ்க்கு கதவடைப்பதற்கு உங்கள் டீம் ஒரு
அது நான் கதை உடைச்சதா சொல்லலை. ஐயோ, sasikala வுக்கு எதிராக இது பண்ணான்னு சொன்ன தவிர ttv ops எல்லாம் நாங்கள் என்னைக்கோ நாங்கள் விட்டுட்டு போன இடம். அடைக்கப்பட்டது ஏன்னு தெரிஞ்சுன்னா நாங்கள் கொளுத்தின தீ அணையலைன்னு சொன்னேனே தவிர நாம் அதை பண்ணலை. ttv என் நண்பர். 2024 ttv என்டிஏக்குள்ள வர்றதுக்கு என்னோட பங்களிப்பு இருந்து, எங்கள் நண்பர் பங்களிப்பு இருந்து, குறிப்பாக அது அதிகாரத்தில் இருந்த மாநில தலைவராக இருந்த annamalai யால் தான் அது நடைபெற்றது. annamalai தான் அதுக்கு காரணம். அதுவரை ttv முயற்சி பண்ணி என்டிஏக்குள்ள வர முடியலை. அதுக்கு பிறகு modi இங்கே வரும்போது கதவடைக்கப்பட்டதுங்கிறது நம்ம கண்ணெதிராக தெரிஞ்சது தானே. அதில் எங்களுக்கு பங்கு ஒன்றும் இல்லை. நடந்த விஷயத்தை நான் சொன்னேன்.
இல்லை, இப்போ உங்கள் டீம் இப்போ இதில் வந்து ஏதாவது ஓபிஎஸ்ஸையும் கொண்டு வரணும், இல்லை அதிமுகவை இன்னும் வலுவாக்கணும் அப்படின்னா ஒரு வெற்றிக்கான ஒரு கூட்டணியாக
edappadi தலைமையில் நான் இது அதிமுக நான் சந்தேகப்படுறேன். அவர் 24 கலத்தி விட்ட மாதிரி modi யை 29 கலத்தி விட்டுருவாரு. அதனால அதுல எச்சரிக்கையா இருக்கணுங்கிற கருத்தை தான் நான் சொல்றேன். modi க்குள்ள 29க்கு எது நன்மைங்கிறதான் நான் பேசுறேனே தவிர எனக்கு edappadi க்கு நான் அவர் சிஎம் ஆகிறதுக்கு உழைக்கணுங்கிற எண்ணமோ விருப்பமோ எனக்கு இல்லை.
இல்லை. இப்போ உங்களுடைய பார்வையில் இந்த 2026 கிட்டத்தட்ட திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இதில் ஒரு சில கட்சிகள் வந்தால் கூடுதல், அவ்வளோதான். ஆனால் ஒரு வடிவத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு தான் தெரியுது. இப்போ நீங்கள் சொல்லுகிற seeman கூடுதல் வாக்குகள் இந்த தேர்தலில் பெறதுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்குது? vijay ஃபேக்டர் என்ன பண்ணோம்? இந்த 4 முனை போட்டியில் வெற்றி வாய்ப்பு உங்களுடைய அனுபவத்தில் யாருக்கு இருக்கும்ன்றது இன்றைய சூழலில் தெரியுது.
edappadi பழனிசாமியை விட சுமார் 10 விழுக்காடுகளுக்கு மேலே வாக்கெடுத்து ஸ்டாலின் வெற்றி பெறுவாருங்கிறத நான் கணிக்கிறேன். இந்த மக்களவைத் தேர்தலில் 48 விழுக்காடு வாக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைக்கும், அந்த அணிக்கு கிடைக்கும். 35 இடங்கள் வெற்றி பெறுவாங்கன்னா நான் களத்தில் இருந்து தான் சொன்னேன். இப்பவும் களத்திலிருந்து என்னோட அனுபவத்தின் அடிப்படையில் மக்களவை வாக்குங்கிறது ஸ்டாலினை முன்னிறுத்தி எடுத்த வாக்குங்கும் போது 45 விழுக்காடு வாக்குக்கு ஸ்டாலின் குறைய மாட்டாருங்கிறத என்னோட கணிப்பாக இருக்கிறேன். edappadi யோட மேக்சிமம் இதுவே வந்து 35ங்கிற ஒரு புள்ளியை நான் வைக்கிறேன். 10 விழுக்காடு வாக்குக்கு மேலே ஸ்டாலின் டிஃபரன்ஸில் இருப்பாருங்கிறது என் கணிப்பு. சீமானை பொறுத்தவரையில் மீண்டும் அவர் வந்து என்டிஏ வாக்கை பலகீனப்படுத்துவார். 18 விழுக்காடு என்டிஏ வாக்கில் அவர் வந்து இந்து நாடார்கள்ட்ட பலகீனப்படுத்துவார். முக்குலத்தோர் கையில் அதிமுக வந்துடும்னு edappadi எதிர்ப்புணர்வில் இருக்கிறவங்க, edappadi யை ஏற்றுக்கொள்ள முடியாத முக்குலத்தோர்கள், ஸ்டாலினையும் ட்ரெடிஷ்னலாக விரும்பாத முக்குலத்தோர்கள் வந்து சீமானை விரும்பலாம். அந்த நுணுக்கத்தை புரிஞ்சுதான் seeman தன்னோட அரசியலை பண்ணார். திருப்புவனம் கூட்டத்தில் அந்த அஜித்குமார் மரணம் தொடர்பான உள்ள திமுக அரசுக்கு எதிரான கண்டன கூட்டத்தில் அவர் வந்து கொடநாடு கொலையை ஸ்டாலின் ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கலைன்னு கேட்கும்போது ஆர்ப்பரிப்போட கூடிய பெரிய கைத்தட்டு இருந்ததுன்னா முக்குலத்தோர் இளைஞர்கள் தான் அந்த கைத்தட்டலை சீமானுக்கு கொடுத்தாங்க. அப்போவே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இந்த கம்யூனிட்டி edappadi யை ஏற்றுக்க மாட்டாங்க, ஸ்டாலினுக்கும் எதிராக உள்ள இந்த கம்யூனிட்டியில் ஒரு மேஜர் சங் பொலிட்டிக்கலாக நமக்கு வருங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் seeman அந்த அரசியலை பண்ணுறாரு. ஸோ அவரோட குறி என்டிஏக்கு விழுந்த 18 விழுக்காடு முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அவரோட ஒரு குறி. அதே மாதிரி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன வார்த்தையை மையமாக வச்சு 18 விழுக்காடு என்டிஏ வாக்குக்குள்ள வந்த இந்து நாடார்கள் வாக்குகள் ஒரு குறி. இதையும் தாண்டி சீமானோட top of the all Seeman குறி வைக்கிறது முதல் முதல் 2014 ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த பிராமணர்கள், 2019 கமல்ஹாசனுக்கு வாக்களித்த பிராமணர்கள், 2024 modi பிரதமர்னு annamalai கூறிய மாற்றுங்கிறதுக்காக சாதாரண பிராமணர்கள், வியாபார பிராமணர்கள் அல்ல, வாரப்பத்திரிகை தினப்பத்திரிகை வெப்பில் இருக்கக்கூடிய வியாபார பிராமணர்கள் அல்ல, பிழைப்புக்காக இருக்கக்கூடிய வியாபார பிராமணர்கள் அல்ல, தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள திராவிட இயக்கத்துக்கு எதிரான பிராமணர்கள் வந்து அண்ணாமலையோட லீடர்ஷிப்புக்காக மோடிக்காக அந்த வாக்கு அளிச்சாங்க. அந்த வாக்கை seeman குறி வைக்கிறாரு. பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு seeman குறி வைக்கிறாரு. அதுல ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காதது எப்படி ஆர்கே நகர்ல இந்துத்துவா தமிழ் தேசியத்திட்ட கோட்டை விட்டோ அதே மாதிரி உள்கட்சி பிரச்சனையில ஈரோடு கிழக்கிலே கோட்டை விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு annamalai நீக்கம் சீமானுக்கு ஒரு பூஸ்ட். இப்போ அவர் பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு அந்த பிராமண சமூகத்துக்கு ஒரு 6 வேட்பாளர்களை கொடுத்து அவங்களோட அரசியல் அரங்களையும் அரசியல் அதிகாரத்தை இழந்த பிராமணர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிற அடிப்படையிலும் பாரதியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கணுங்கிற அந்த ஒரு கோரிக்கையை முன் வச்சு பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுங்கிறது இது ஒரு நெகட்டிவ் இதுனாலும் கூட இதை தாண்டி உவே சாமிநாத ஐயர், தென் பரிதிமாற் கலைஞர், வைத்தியநாத ஐயர், பாரதியார், குறிப்பாக பாரதியார், இவங்களெல்லாம் முன்னிறுத்தி சீமான் களமாடுறது. இந்த 18% வாக்குகள் annamalaiங்கிற தலைவர் வந்து நீக்கப்பட்டதும் அந்த வாக்குக்கு வந்து லீடர் இல்லை, அந்த வாக்கு edappadiக்கும் எதிரான வாக்கு, edappadiக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிறது சீமானுக்கு கணக்கு. அந்த வகையில தான் அந்த 18 விழுக்காடுக்குள்ள இருக்கக்கூடிய வன்னியர் வாக்குகளுக்கும் சீமான் குறி வச்சு வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது சரின்னு இப்போ edappadi சொல்லிடுவாரான்னு வீரப்பனையே அவர் ப்ரொஜெக்ட் பண்ணி பண்ணாரு. நுணுக்கமா சீமான் பெரிய அரசியல் பண்றாரு. இதுவரை சீமான் edappadi பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் வளர்ந்திருக்கிறார். இதுதான் நான் என்ன அறிவு பொருந்த என் அன்பிற்குரிய பாசத்துக்குரிய நண்பர்கள்ட்ட சொல்றேன். நாளைக்கு நீ என்ன வேணாலும் சொல்லு, இதுவரை பலகீனப்படுத்தி இருக்கிறாங்கிறத உண்மையை நீ மறைக்காத, அது இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட்ங்கிறேன். ஸோ நான் இதுல நம்புறேன், மீண்டும் edappadi பழனிசாமியை சீமான் பலகீனப்படுத்துவார். அந்த பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலை தான் சீமான் தெளிவாக பண்றாரு. திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக இல்லை, திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் நான் தான் மாற்றினே. annamalaiயின் கருத்தை, annamalaiயின் பேச்சை பசுமனையா முத்துராமலிங்க தேவரை கண்டு அண்ணாவே ஓடிட்டாருன்னு சொன்ன annamalaiயின் அந்த கருத்துக்கு உரிய அந்த 18 விழுக்காடு வாக்குல பெரும்பகுதி தனக்கு எடுக்க முடியும்னு சீமான் நினைக்கிறாரு. அந்த வகையில சீமானோட அந்த முயற்சி இதுவரை பலிச்சிருக்கு, இப்பவும் 26லயே பலிக்க வாய்ப்பு இருக்கு. அதான் நான் கருதுறேன்.
இப்போ அதிமுக பாஜகவுடைய ஒரு கணிசமான வாக்கை சீமான் பெறுகிறார். அப்போ அங்கே ஒரு பாதிப்பை உண்டாக்குறாங்க அப்படின்னா vijay யார், எந்த கட்சியிலிருந்து பலவீனத்தை ஏற்படுத்துவார், யாரோட வாக்குக்கு vijay ஒரு பாதிப்பாக இருப்பார்?
vijay வந்து மூணு மந்திரம் என்னன்னு தெரியாது. ஆணையை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி அவங்கவுங்க பார்க்குறாங்க. நான் ஒன்றும் தப்புன்னு சொல்லலை, என் கருத்து தான் விஜய்கிட்ட சரின்னு நான் ஒன்றும் சாதிக்கலை. இன்னொரு நண்பர் அவரோட கருத்தை சொல்லலாம். இது ப்ரிடிக்ஷன், நாளைக்கு ஃபியூச்சர்ல வரக்கூடியது, அதுல ஒவ்வொருத்தர் கருத்து சொல்லலாம். நேத்து இருந்து ஜெயலலிதாட்ட 40ல இருந்த அதிமுக பார்லிமெண்ட்ல 20ல போயிட்டு, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1ல இருந்த சீமான் 8.2 வந்திருக்காருன்னா edappadiக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைன்னு சொல்லும்போது edappadiயால பலனில்லாத ஜாதிகள் ஓட்ட சீமான் கையில பெயிருக்குங்கிறது உண்மை. அந்த ஜாதிகளை குறி வச்சுதான் சீமான் அதிரடியா திட்டம் போட்டு அரசியல் களத்துக்குள்ள வராரு. தேர்தல் நெருக்கத்துல பெரிய ஒரு பாம் வெடிகுண்டு இருக்கு. அந்த வெடிகுண்ட சீமான் edappadi பழனிசாமிக்கு எதிராக அரசியல் ரீதியா என்னென்ன ஜாதிக்கு அவர் என்னென்ன அநீதி பண்ணாரு, ஏன் பண்ணாருங்கிறதெல்லாம் சீமான் முன்னெடுத்து வைப்பாருங்கிறது அது களத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு விஷயம். இதுல நீங்க கேட்கறது vijay மேட்டர் புது ஃபோர்ஸா வராரு. க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள எல்லாருமே ஓட்டு எடுத்திருக்கிறாங்க. விஜயகாந்த் எடுத்திருக்கிறாப்புல, கமல்ஹாசன் எடுத்திருக்காப்புல. 234 போட்டா vijay ஒரு வாக்கு எடுப்பார், அவர் தலைமையில் ஒரு அணி அமைஞ்சா ஒரு வாக்கு எடுப்பார். அப்போ எந்த வாக்கு, ஒரு புது பிளேயர் vijay, அவர் யாரெல்லாம் பலவீனப்படுத்துவார்? 47 விழுக்காடு வாக்கு மக்களவையில் எடுத்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக போன்ற கட்சிகளை பலவீனப்படுத்துவார்.
23 விழுக்காடு வாக்கெடுத்த Edappadi பழனிசாமி தலைமையிலான அதிமுக, புதிய தமிழகம், முபாரக்கு, தேமுதிக இவங்களை பலவீனப்படுத்துவார். 18 விழுக்காடு வாக்கெடுத்த என்டிஏ பலவீனப்படுத்துவார். 8.2 விழுக்காடு எடுத்த சீமான பலவீனப்படுத்துவார். இந்த 4 கட்சிகளுமே ஏற்காதவங்க விஜய்க்கு வந்து எந்த அளவு போடுறாங்க, யார் யார் போடுறாங்க, எந்தெந்த கட்சியிலிருந்து எவ்வளவு பாதிப்படையுதுங்கிறது vijay 2026 நிரூபிக்கும் போது தெரியும். நீங்க நாளைக்கு ஃபியூச்சரா உள்ள ஒரு விஷயத்தை நேத்து நடந்த ஒரு விஷயத்தை வச்சு முழு பூசணிக்காய சோத்துல பறிக்க மாதிரி அயோக்கியத்தனமா, அநியாயமா, அறிவு நாணயமற்று மோசடித்தனமா மறைக்கிறதான் நான் தப்புன்னு சொல்றேன். சோ vijay வந்து வரட்டு, அவர் தனி கொள்கைகளை சொல்லிட்டு எல்லா கட்சிகளுமே அவர் பாதிக்கட்டு, அவர் எலிஜிபிள் காம்பிட்டன்ட் நின்று மண்குதிரையா இல்லைன்னா அவர் ஒரு கணிசமான வாக்கு எடுப்பார். க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள எல்லாத்துக்குமே ஒரு வாக்கு உண்டு, விஜய்க்கும் ஒரு வாக்கு உண்டு.
முதலமைச்சர் mk stalin நீங்கள் சட்டப்பேரவையில் பேசும்போது மீண்டும் மீண்டும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2.0 அப்படின்றது அவங்களுடைய முழக்கமாக சொல்லியிருக்காங்க. ஏறத்தாழ ரவீந்திரன் துரைசாமி சாரும் மு.க. ஸ்டாலினோட கருத்தும் ஒன்றாக சேர்கிறதா? அதுதான் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் என்று நம்பிக்கை இருக்கிறதா?
57-62 காமராஜ் உயரத்தில் ஸ்டாலின் இருக்கிறாருங்கிறது எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. நான் இதை ஆணித்தரமா புரிஞ்சுதான் சொல்றேன். 57-62 பற்றி எவன் பேசுவான் தமிழ்நாட்டில்? காமராஜருக்கு உயரத்தை பற்றி எவன் பேசுவான்? தமிழ்நாடு அரசியலே காமராஜ் ஆண்டி காமராஜ் தான். கலைஞருக்கு ஒன்று ஆண்டி கலைஞருங்கிறதெல்லாம் ஒரு சிலர் பொய்யா புரட்டா மோசடியா சொன்னதுதான். ஆண்டி கலைஞர்னு சொன்னா கலைஞர் திண்டுக்கல்ல மூணாவது போறாரு. மூணாவது போனவனுக்கு ஏதியா நெகட்டிவ், ரெண்டாவது வந்தவனுக்கு நெகட்டிவ் இருக்கும், முதல் இருக்கவனுக்கு நெகட்டிவ் இருக்கும், மூணாவது போனவருக்கு ஏது நெகட்டிவ்? காமராஜ் ஆண்டி காமராஜ் தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ். இன்னைக்கு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ். அல்ல ஸ்டாலின் ஆண்டி ஸ்டாலின் தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ். ஆண்டி ஸ்டாலின் வந்து edappadi தான் மெயின். seeman ஒரு ஆண்டி ஸ்டாலின், அவர் edappadi க்கும் எதிர். அடுத்து வந்து vijay ஒரு ஆண்டி ஸ்டாலினா வராரு. அப்போ ஆண்டி ஸ்டாலின் போல்ஸ் 3, edappadi, vijay, seeman. seeman edappadi க்கும் எதிராக இருக்கிறார். பட் ஸ்டாலின் எதிர்ப்பு மையமாக வச்சு தான் அவர் இது பண்றாரு. ஸோ ஸ்டாலின் வந்து அன்னைக்கு ராஜாஜியை கட்சியை விட்டு வெளியே அனுப்பிக்கிட்டு, தேவரை அழுத்தம் கொடுத்து பண்ணிட்டு, தையல்பா ஆதித்தனை அழுத்தம் கொடுத்து கட்சியை விட்டு விரட்டிக்கிட்டு, டிஎஸ் ஆதிமூல நாடாரை விரட்டிட்டு, வல்லத்தரசை விரட்டிக்கிட்டு, நாடிமுத்து பிள்ளையை விரட்டிக்கிட்டு, பவர்ஃபுல் லீடர்ஸ் எல்லாம் விரட்டிட்டு, வடமலை நாயக்கரை விரட்டிக்கிட்டு, செங்கல் ரெட்டியார் விரட்டிக்கிட்டு, annamalai உடையாரை விரட்டிக்கிட்டு, கம்பன் கணேசன் செட்டியாரை விரட்டிக்கிட்டு, கட்சியை கைப்பற்றிக்கிட்டு ஒரு பெரிய ஆளுமையா காமராஜ் வந்து congress ஐ பிடிச்சி இருந்த ஒரு உயரத்தில் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் ஒரு கூட்டணி பலத்தோட இருக்கிறார். congress கூட்டணி திமுக கூட தான் இருக்கும். ஏன்னா அந்த கூட்டணி வந்து பலமற்றவர்கள் ஒன்றிணைந்து ஒரு கெமிஸ்ட்ரியில வந்த ஒரு பலம் குறைந்தவர்கள், அற்றவர்கள் அல்ல. அந்த கூட்டணி மூலமா அந்த கூட்டணியை ஒரு ஸ்டேட்ஸ்மேன் ஆட்டு ஜோதிபாஸ் மாதிரி இண்டாக்டா வச்சு ஸ்டாலின் 45 விழுக்காடு பலத்தில் இருக்கிறாரு. அவருக்கும் edappadi பழனிசாமிக்கும் 10 விழுக்காடு வித்தியாசம் தெளிவாக இருக்கும். அது சீமானும் விஜயும் அதிக அளவு edappadi பழனிசாமியை பொருந்தா கூட்டணியை பலகீனப்படுத்தினால் இன்னும் இந்த வித்தியாசம் கூடுதலாக போகும். ரெண்டாவது இடம் நான் edappadi க்கு தான் கொடுக்குறேன். ஏன்னா edappadi கிட்ட 1 இயர் பேக்கிங் இருக்கு, வெள்ளாள கவுண்டர் பேக்கிங் இருக்கு, இந்துத்துவா இருக்குது, தினகரன் இப்போ போய் சேர்ந்திருக்காருன்னு சொல்லும்போது ரெண்டாவது இடத்தை நான் edappadi க்கு தான் நான் கொடுக்குறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.